நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள நாகூர் ஆண்டவர் தர்காவில் ரம்ஜான் பண்டிகையொட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இது பற்றிய செய்தி தொகுப்பு ஒன்றை காணலாம்.
இஸ்லாமியர்களின் புண்ணிய தலங்களில் ஒன்றானது நாகப்பட்டினம் மாவட்டம். நாகூர் ஆண்டவர் என அழைக்கப்படும் சையது அப்துல் காதிர் நாயகம் தர்கா உலக பிரசித்தி பெற்றது. இஸ்லாமிய மக்கள் இந்த புனித ரமலான் மாதத்தை அனுசரித்து நோன்பை கடைபிடித்து வருகின்றனர். நோன்பு என்பது பருவமடைந்த ஒவ்வொரு இஸ்லாமியரும் கண்டிப்பாக ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும். நோன்பு காலை தொழுகையை அடிப்படையாக வைத்து தொடங்கப்படுகிறது. சூரியன் மறைவு வேளையில் நோன்பு விடப்படுகிறது. ரமலான் மாதம் முழுவதும் முப்பது நாட்கள் நோன்பு அனுசரிக்கப்படுகிறது. இந்த நோன்பானது இஸ்லாமிய அடிப்படை ஐந்து கடமைகளில் ஒன்றாகும். கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் ஆகிய ஐந்துமே அந்த கடமைகள். நோன்பு உங்களுக்கு கேடயமாக இருக்கிறது என்கிறது இஸ்லாம். தீமைகள் பக்கம் செல்வதை தடுத்து நன்மைகளின் பக்கம் அது வழி நடத்துவதால் அதனை கேடயம் என்கிறது இஸ்லாம். முஸ்லிம்கள் இந்த மாதத்தில் அதிக நேரம் தொழுகை, பிரார்த்தனை, புனித குரான் ஓதுதல், ஏழைகளுக்கு அதிகமாக தர்மங்களை செய்வது என செலவு செய்வார்கள். நோன்பு காலத்தில் நன்மையானது பல மடங்காக அல்லாவிடமிருந்து கிடைக்கப்பெறும் என்பது இஸ்லாமியர்களின் நம்பிக்கை. இம்மாதத்தில் இஸ்லாமியர்கள் சுய ஒழுக்கத்துடன் அதீத பக்தியாகவும் நடந்து கொள்வார்கள். இந்த காலத்தில் பொய் சொல்வது, கேலி செய்வது, மற்றவர்களை அவமதிப்பது இஸ்லாத்தில் தடை விதிக்கப்பட்டுள்ள குற்றமாகும்.
இந்த ஈகை திருநாளில் தன்னால் முடிந்தவரை அனைத்து உதவிகளையும் இஸ்லாமிய மக்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் செய்து வருகின்றனர். மேலும் தான் செய்த பாவங்களை எல்லாம் நல்ல அமல்களை செய்து கொண்டு இந்த மாதத்தில் எல்லாம் வல்ல இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரி இனிமேல் அந்த தவறுகளை செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டும் தன்னால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்தும் இஸ்லாமிய மக்கள் இந்த திருவிழாவை ஈகை திருநாளாக கொண்டாடி வருகின்றனர்.
ரமலான் கடைசியில் ஒவ்வொரு முஸ்லீமும் ஜகாத் அல் பித்தர் என்ற பெயரில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வார்கள். இதன் நோக்கம் ஈத் கொண்டாட யாருக்கெல்லாம் வசதி இல்லையோ அவர்களுடைய அடிப்படை உணவு மற்றும் உடைக்காக இந்த உதவி பயன்படும். ரமலானில் முஸ்லிம்கள் குடும்பமாகவும் நண்பர்களாகவும் என பாகுபாடின்றி ஒவ்வொரு இப்தாரிலும் கூடுவார்கள். இரவு தொழுகை ரமலானின் முக்கியமான ஒரு பிரார்த்தனையாகும். இது ஒவ்வொரு இஷா தொழுகைக்கு பின் நடைபெறும். அதிக முஸ்லிம்கள் ரமலானில் மக்காவுக்கு புனித பயணம் செய்வார்கள். ரமலானில் கடைசி பத்து தின நோன்புகள் மிக முக்கியமானதாக கடைபிடிக்கப்படுகிறது. ரமலான் மாதத்தின் கடைசி நோன்பு தினத்தை ஈத் பெருநாளாக கடைபிடிக்கின்றனர்.
தஞ்சாவூர்லேருந்து வரேன். ரம்ஜானோட சிறப்பு தொழுகைக்காக தஞ்சாவூர்லேருந்து வந்து தொழுகை முடிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
விருத்தாச்சலத்துலேருந்து நாகூருக்கு ப பண்டிகை நோன்பு பெருநாளுக்கோசரம் பெருநாளுக்கோசரம் இங்கே வந்து விரதம் இருந்துக்கிட்டு இந்த பண்டிகை கொண்டாடிக்கிட்டு நான் சொந்த ஊரான விருதாச்சலத்துக்கு நாளைக்கு சென்று விடுவேன்.
தமிழகம் முழுவதும் நோன்பை கடந்த ரமலான் மாதத்தில் கடைபிடித்து வந்தனர். இதனையடுத்து நேற்று மாலை ஷவால் பிறை தென்பட்டதைத் தொடர்ந்து இன்று தமிழகம் முழுவதும் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படும் என தமிழக அரசின் தலைமை காஜி அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து ரமலான் மாதத்தில் நோன்பிருந்து கடமையாற்றிய இஸ்லாமியர்கள் நோன்பு முடித்து இன்று ரம்ஜான் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். ரம்ஜான் பண்டிகையொட்டி நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் ஆண்டவர் என அழைக்கப்படும் சையது அப்துல் காதிர் நாயகம் தர்காவில் இன்று காலை பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து இறைவனை தொழுதனர். புத்தாடை அணிந்து உற்றார் உறவினர்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். பின்னர் சமாதானத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தும் விதமாக ஆண்கள் பெண்கள் ஒருவரை ஒருவர் ஆற தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.